கல்வி மற்றும் மாணவர்களின் வாழ்க்கையில் நடக்கும் அவலங்கள் பல. இந்த நீட் எக்ஸாம், கியூட் எக்ஸாம், இந்த பல எக்ஸாம்கள் கூட இந்த நியூ எஜுகேஷன் பாலிசியோடைய ஒரு அஹ், ஒரு இதுதான். அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த நியூ எஜுகேஷன் பாலிசியை எதிர்த்து தமிழகத்தில் ஒரு பெரிய மக்கள் குரல் எழும்ப வேண்டும். இன்னைக்கு நமக்கு வர வேண்டிய நிதி உதவிகள் எந்த விதமான தங்குதடை இல்லாமல் வர வேண்டும். அஹ், முக்கியமாக இந்த பணம் வந்து தமிழக மக்களிடம் வந்து க வசூலிக்கப்பட்ட வரி பணம். இது ஒன்றிய அரசாங்கம் எங்கேயும் வந்து மரத்திலிருந்து எடுத்துட்டு வரல. அதனால இதை வந்து கொடுக்கணுன்ற ஒரு ஒத்தாயத்தோடு இந்த நான்கு நாள் உண்ணாவிரதம் நடத்தினோம். இன்னைக்கு அந்த விஷயம் வந்து ஓரளவுக்கு மக்களுடைய அஹ், பொதுவெளியில் போயிருக்குது. இப்போ இந்த பகுதியிலிருந்து இந்த இந்த போராட்டத்தை வீதிகளிலும் தெருக்களிலும் மாணவர் சமுதாயம் மத்தியிலும் பெற்றோர்களின் மத்தியிலும் கொண்டு செல்லும் கடமை எங்களுக்கு உள்ளது. அதனால் எங்களுடைய தலைமை மற்றும் மாண்புமிகு முதலமைச்சர் மற்றும் பல தலைவர்கள் கேட்டுக்கொண்டு இணங்க என்னுடைய அந்த அஹ், உண்ணா நிலையை நான் வந்து தற்காலிகமாக வாபஸ் பெற்று இந்த போராட்டத்தை அடுத்த ஃபோரமுக்கு கொண்டு போகிறதுக்கு நாங்கள் தயாராகிட்டோம்.